Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Junior Vikatan இல் தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் இரண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போதே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கதைகள் இல்லாத உலகமே கிடையாதுங்க. கதை கேட்காம யாருமே வாழ்ந்திருக்க மாட்டாங்க. நம்முடைய பாட்டி, தாத்தா, அப்பா, அம்மா இப்படி பலருமே சின்ன வயசுல நமக்கு நிறைய கதைகளை சொல்லி கொடுத்திருந்திருப்பாங்க. நம்ம வாழ்க்கையிலையும் ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாகவும் பல நேரங்களில் இருந்திருக்கும். இந்த நிலையில அப்படிப்பட்ட கதைகளை குழந்தைகளே சொன்னா எப்படி இருக்கும்? சுட்டி குழந்தைகள் அவங்களுடைய மழலை மொழியில அவங்க கதை சொன்னா எவ்வளோ அழகா இருக்கும். அதற்கான ஒரு வாய்ப்பை நம்முடைய Vikatan உருவாக்கியிருக்குங்க. Vikatan பிளேவ்ல குழந்தைகள் நீங்க சொல்லுகின்ற கதைகளை ஆடியோ வடிவுல நீங்க அதை கேட்கலாங்க. மூன்று வயதுல இருந்து ஒன்பது வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய கதைகளை ஆடியோ வடிவுல நீங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். இல்லைன்னா முதல் கமெண்ட்ல இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அதற்கு உங்களுடைய ஆடியோ வடிவிலான கதைகளை, குழந்தைகளுடைய கதைகளை அனுப்பலாங்க. சினிமா கதைகள் மட்டும் நோ, தவிர்த்துக்கோங்க. மற்றபடி நீதி கதைகள் உள்ளிட்ட எந்த கதைகளை வேணாலும் நீங்க அனுப்பலாம். டங்கிலீஷ்ல கூட உங்களுடைய குழந்தைகளுடைய கதைகள் இருக்கலாங்க. சிறப்பான கதைகளுக்கு சூப்பரான பரிசுகளும் காத்திருக்கு. மே பதினாலாம் தேதி கடைசி நாள். ஸோ அதற்கு முன்னதாக உங்களுடைய கதைகளை தவறாம அனுப்பி வைங்க. இப்பவே பரிசை வெல்ல நீங்க தயாராகிட்டீங்க அப்படின்னு புரியுது. குழல் இனிது யாழ் இனிது, நாங்களும் வெயிட்டிங். சீக்கிரமா அனுப்பி வைங்க. சரி, இன்றைய காணொலி என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் முதலமைச்சரை சந்திக்கிறாரு வைகோ. அவர்கிட்ட அவர் போட்டிருக்கிற இரண்டு டிமாண்டுங்க, இது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க பதிலுக்கு? இன்னொரு பக்கம் சீமானுடன் டீல் பேசிய முக்கியமான ஒருத்தர் ஓபிஎஸ்ங்க. எதற்காக பேசினாரு, என்ன பேசினாரு, சீமானுடைய பதில் என்ன? அதற்கு அடுத்து udhayanidhi stalin அவர் முன்பு இருக்கக்கூடிய ஒரு பதிமூன்று சவால்கள், அவை எல்லாவற்றையும் தாண்டுவாரா, கட்சியை கரை சேர்த்து விடுவாரா, தன்னுடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்திடுவாரா அப்படின்னு கேள்விகளும் வந்த வண்ணம் இருக்குங்க. ஸோ அவருடைய அந்த சவால்கள் என்ன, அதற்காக அவர் போட்டிருக்கிற அந்த ஒர்க் பிளான் என்ன என்பது உள்ளிட்ட இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மு க ஸ்டாலினிடம் வைகோ வைத்த இரட்டை டிமாண்ட். சமீபத்துல தான் மதிமுக உள்ளார பெரிய மல்லுக்கட்டே நடந்தது. மகனா மல்லை சத்யாவா, இதுதான் பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர் முன்பு இருந்த ஒரு பெரிய கேள்வியாகவும் இருந்தது. அட்லாஸ்ட் திரு துரை வைகோ, திரு மல்லை சத்யா ரெண்டு பேருக்கு இடையில சமாதானம்லாம் ஏற்பட்டு இணைந்த கைகளுக்கு வலிமை அதிகம் அப்படின்லாம் மல்லை சத்யா அவர் பேசினாரு. அதிகார போட்டி பல விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னு பேசப்பட்டது. ஓகே, இந்த நிலையில தான் திடீர்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரை சந்திச்சிருக்காரு மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோங்க. என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா இது திட்டமிடாத ஒரு திடீர் சந்திப்பு தான் அப்படிங்கிறாங்க.
ஜூலை மாதத்திற்குள்ளார வைகோ அவர்களுடைய மாநிலங்களவை எம்பி பதவி அதனுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. அவருடைய இடத்தை தான் மக்கள் நீதி மையத்துடைய தலைவரான திரு கமல்ஹாசன் அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே தீர்மானிச்சிருக்கு திமுகவுடைய தலைமை. ஏன்னா கமல் அவரு கூட்டணிக்கு வந்திருக்காரு. அவர் மூலமாக சட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் வலிமை கிடைக்கும். மேற்கு மண்டலம்லாம் கமலுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு, சிட்டிலையும் இருக்கு, இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிரும் அப்படின்னு இது ஒரு கணக்கு திமுகவுடைய தலைமைக்குங்க. அதனால அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் சமீபத்துல மதிமுகவுடைய நிர்வாக குழு கூட்டம் நடந்தது இல்லைங்களா, அதுல கூட எனக்கு மறுபடியும் எம்பி சீட் கிடைக்காவிட்டால் திமுகவை யாரும் திட்டக்கூடாது அப்படின்னு வைகோ அவர்கள் ஓப்பனாகவே பேசியிருந்தாருங்க. ஆனாலும் நீங்க எம்பியா தொடரணும் பொதுச் செயலாளர், நீங்க இப்ப சமீபத்துல நீங்க மாநிலங்களவையில பேசுனது கூட அந்த அளவுக்கு அந்த பழைய வைகோவாகவே உங்களை வெளிப்படுத்தினது. நீங்க மறுபடியும் எம்பி ஆகணும், அங்க போகணும், நமக்காக பேசணும், நீங்க கேட்டா வேணான்னு சொல்ல மாட்டாரு முதலமைச்சரு, அதனால ஒரு தடவை கேட்டுதான் பாருங்களேன் அப்படின்னு சீனியர்கள்லாம் வலியுறுத்த அப்புறம் என்ன இதை சீரியஸாவே எடுத்துக்கிட்டு அப்படியே போய் முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்காரு வைகோ. மீண்டும் ஒரு முறை எம்பி வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா பெருசா அங்கிருந்து பாசிட்டிவான ரிப்ளை எதுவுமே வரல. ஆனாலும் ஒண்ணு எம்பி பதவி கொடுங்க, இல்லைன்னா அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மதிமுகவுக்கு கணிசமான இடங்கள் கொடுங்க. போன முறை ஆறு, இந்த முறை இரட்டை இலக்கத்துல அதிக அளவுல பதினைந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற ரீதியெல்லாம் கேட்டிருக்காங்க. இங்க அதிமுக பாஜக கூட்டணியை வலுவாக மாறிக்கிட்டு இருக்கு. இங்க DMK கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கொக்கி போட்டு கொண்டிருக்காங்க அதிமுக சைட்லையும். இதெல்லாம் வச்சு டிமாண்ட் பண்ணா அதிக தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் வைகோ அவர்களுடைய கணக்கா இருந்தது. அந்த வகையில தான் இரண்டு டிமாண்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. தேர்தல் நெருங்குற நேரத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு கூலா பேசி அனுப்பியிருக்காங்க ஆளும் திமுக தரப்பு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. சீமானிடம் டீல் பேசிய ஓபிஎஸ் ஆளும் திமுகவை கடுமையாக அட்டாக் செஞ்சு எல்லா இடங்களையும் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman. அவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில கூட்டு வந்துட்டா நம்முடைய கூட்டணி பாஜக கூட்டணி இன்னும் வலிமையா இருக்குமே, திமுகவுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டிடலாமே அப்படின்லாம் டெல்லி வட்டாரங்கள்ல பேசப்பட்டதுங்க. அந்த வகையில தான் சீமான என்டிஏ கூட்டணி இங்க கூட்டிட்டு வருவதற்காக பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் பல வகைகள்லையும் நடந்திருக்கு. டெல்லி அதை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் சீமான கூட்டணியில ஒட்ட வைக்கிற அளவுக்கு பசை பரிமாறப்படவில்லை அப்படின்னு தெரிவிக்கிறாங்க விவர புள்ளிகள் நம்முடைய ஜூனியர் Vikatan கழுகார்கிட்ட. இந்த நிலையில தான் அவரை நான் வழிக்கு கொண்டு வரேங்க அப்படின்னு வாண்டடாகவே வண்டி ஏறி இருக்காரு. வேற யாரு, பாஜகவுக்காக எப்பவுமே சப்போர்ட்டா செயல்பட்டு கொண்டிருக்கிற, அவங்களையே நம்பிக்கொண்டிருக்கிற முன்னாள் முதலமைச்சரான திரு o paneerselvam. தனியார் ஹோட்டல்ல இந்த சந்திப்பு நடந்திருக்குங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நீங்க தனியாகவே சவாரி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? நீங்க மட்டும் ஓகேன்னு சொன்னா, உம்னு ஒரு வார்த்தை சொன்னா போதுங்க, நாத்தாக்காவில இருந்து பலர் சட்டமன்றத்துக்குள்ளார போவாங்க. உங்களுடைய கொள்கைகளை சட்டமன்றத்துக்குள்ளார எம்எல்ஏக்களாக போய் பேசினா அது கூடுதலாக வலு சேர்க்கும் இல்லையா? அதனால பிடிவாதத்தை விட்டுட்டு கூட்டணியில சேருங்க. நீங்க மட்டும் சம்மதிச்சா கூட்டணியும் வலுவாகும், நாத்தாக்காவினரும் நிறைய அளவுல சட்டமன்றத்துக்கு போவாங்க, ஆட்சி மாற்றமும் ஏற்படும் அப்படின்னு நிறைய பேசியிருக்காரு பன்னீருங்க. இல்லைங்க ஐயா, எனக்கு அதெல்லாம் ஒத்து வராதுங்க ஐயா, பாஜக நமக்கு செட் ஆகாதுங்க ஐயா, அதிமுக தனியா இருந்தா கூட அவங்களோட ஒருவேளை தனியா இருந்தா கூட சரி கூட்டணி போலாமே அப்படின்னு யோசிக்கலாம், பாஜகனா நோ ப்ரோ, வாய்ப்பு இல்லைங்க அப்படிங்கிற ரீதியில மறுத்திருக்காரு திரு seeman. இதை ஒட்டித்தான் ஓபிஎஸ் அவரையே ஓரமா வச்சிருக்கு டெல்லி. இந்த நிலையில போய் யாராலும் முடியாததை நான் செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு வீம்புக்கு போய் பேசியிருக்காரு ஓபிஎஸ். என்னத்த சொல்ல அப்படின்னு முணுமுணுப்புகளும் இதே கூட்டணியில இருந்து வெளியாகுதுங்க. நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட இந்த பின்னணிகளை பகிர்ந்திருக்காங்க சோர்சஸ். பயம் காட்டும் பதிமூன்று, உதயநிதிக்கு காத்திருக்கும் சவால்கள், டூ ஆர் டை மேட்ச். எதிர்கட்சிகள் வேணா முதலமைச்சருடைய வாரிசு என்பதாலேயே பதவிக்கு வந்திருக்காரு அப்படின்னா விமர்சனங்களை முன்வைக்கலாம். ஆனா துணை முதலமைச்சராக இன்றைக்கு திரு உதயநிதி இருக்காரு அப்படின்னா அது லேசுல அந்த பதவி வரலைங்க, பல விஷயங்களை கடந்து தான் வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே முதல் முதலாக நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல தீவிரமான பரப்புரையை முன்னெடுத்தாரு. அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவரை ஒட்டி அந்த சூட்கேஸ்லாம் கையில் எடுத்து அந்த பரப்புரையெல்லாம் சேலம் மாவட்டத்துல பண்ணாரு. அது பெரிய அளவுல பேசப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே தான் மதுரையில அந்த ஒற்றை செங்கல் எடுத்து எய்ம்ஸை வச்சு எய்ம்ஸை நையாண்டி பண்ற மாதிரி, பாஜக நையாண்டி பண்ற மாதிரி அந்த பரப்புரை செஞ்சாரு. அதற்கு பலனாக முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை Tamil nadu புதுச்சேரியில திமுக கூட்டணி பெற்றதுங்க. அதற்கடுத்து சட்டமன்ற தேர்தல் வந்தது, எம்எல்ஏ வானாரு. அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் தீவிரமான பரப்புரை செஞ்சாரு. இங்க கட்சியிலேயும் எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதலமைச்சர் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து எந்த நாற்காலின்னு தெரியும், அதை நோக்கி அவருக்கான அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்று கொடுத்தாலும் துணை முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு அவர் சந்திக்கின்ற ஒரு தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இதுலயும் சக்சஸ் பண்ணா மட்டும்தான் அவருக்கான அந்த வளமையான எதிர்காலம் இருக்கு. இந்த தேர்தலில் வெற்றி பெறணும், மீண்டும் ஆட்சியில் அமரணுங்கிறது மட்டும் கிடையாது, பிரம்மாண்டமான வெற்றியா இருக்கணும். அதை ஒட்டி தான் டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு புது மிஷனையே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல முன்னெடுத்திருக்கு திமுக. அதை ஒட்டி ஒருங்கிணைப்பு குழுலாம் உருவாக்கியிருக்காங்க. ஐந்து முக்கியமான அமைச்சர்கள், அதுல முக்கியமான ரோல் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவருக்கு இருக்குங்க. ஸோ எப்படியாவது சக்சஸ் ஆக்கிடணும், இதுதான் அவர் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே இலக்கா இருக்கு. ஓராண்டு தான் இருக்கு, ஆனாலும் வரிசை கட்டி பல்வேறு சவால்களும் அவர் முன்னாடி இருக்கு, பிரச்சனைகள் குடைச்சல்கள் இருக்கு அப்படின்னு பட்டியலிடுறாங்க. அதுல முதன்மையாக அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக பாஜக தனித்தனியா இருந்தாங்க, இப்ப வலிமையான கூட்டணியாக உருவாகி இருக்காங்க. இரண்டாவதாக மேற்கு மண்டலத்துல பொறுப்பாளராக போடப்பட்ட திரு செந்தில் பாலாஜி அமைச்சருங்க. ஆனா அவரை சுற்றி சுற்றி பல்வேறு பிரச்சனைகளும் இப்ப வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. அவருடைய அமைச்சர் பதவியே எப்ப பறிபோகலாம் அப்படின்னும் கேள்விக்குறியா ஆகியிருக்கு. உச்ச நீதிமன்றமும் கெடு விதிச்சிருக்கு இல்லையா, அமைச்சர் பதவியா ஜாமீனா அப்படின்னு கேட்டு. சோ அவராலையும் அந்த மேற்கு மண்டலத்துல கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ண முடியறதில்ல. ஏற்கனவே மேற்கு மண்டலம் திமுகவுக்கு வீக்குங்க. இந்த நிலையில தான் மூன்றாவதாக மேலும் மேலும் வீக் ஆகும் மேற்கு மண்டலம். நான்காவதாக அதிமுக பாஜக கூட்டணியின் மூலமாக மேற்கு மண்டலத்துல மேலும் அவங்க வலிமையாகி இருக்காங்க. அதே நேரத்துல வட மாவட்டங்கள்ல திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. குறிப்பா சென்னை சுற்று வட்டார பகுதிகள்லையும் இங்க மட்டுமே கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை பெற்று இருக்காங்க. இந்த நிலையில தான் வட மாவட்டங்கள்லையும் அதிமுக கூட்டணியில பாமக சேர்ந்தால் அது திமுகவுக்கு இன்னும் பின்னடைவை உருவாக்கலாம். அதே கூட்டணியில தேமுதிகவும் இணைஞ்சா நூறு இலையில கூட வெற்றி வாய்ப்பு பறி போகவும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் நினைக்க வேணாம், அது வேறு வகையில எம்எல்ஏ வெற்றிங்கிறத பாதிப்படைய செய்யலாம் அப்படின்னும் கணக்கிடுறாங்க. ஐந்தாவதாக முதலமைச்சர் ரேஸ்ல திரு உதயநிதி ஸ்டாலினோடு நேரடியாகவே களத்துல போட்டி போடும் திரு விஜய் அவருடைய தாவேக்காங்க. ஆறாவதாக தமிழக வெற்றி கழகம், அவங்க அதிமுகவோடு கூட்டணி சேராதது திமுகவுக்கு ரொம்பவே பிளஸ், சாலிடா அந்த வாக்குகள் அந்த பக்கம் போகாது. அதே நேரத்துல விஜய் தனித்து களமாடினாலோ இல்லைன்னா பாமக அதிமுக கூட்டணி பக்கம் போகாம விஜய் கட்சியோடு அவங்க கூட்டணி சேர்ந்தா அந்த வாக்குகள் பெரிய அளவுல எதிர்ப்பு வாக்குகள் பிரியும், அது இன்னொரு பக்கம் திமுகவுக்கு சாதகமாகவும் அமையும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. ஏழாவதாக திரு சீமானுடைய நாம் தமிழர் கட்சி எக்காரணம் கொண்டும் யாரோடவும் அவங்க கூட்டணி சேரக்கூடாது. அவங்க தனித்து களமாடினால்தான் வழக்கம் போல அந்த வாக்குகள் பிரியும். இப்ப முக்கியமா seeman அவருடைய வாக்குகள்ல கூட சேதாரங்கள் ஏற்படலாம். ஏன்னா திரு விஜய் அவரு களத்துக்கு வந்திருக்காரு, அப்ப அந்த வாக்குகள் தான் பிரியும், DMK வாக்குகளை அவங்க கை வைக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வலிமையான கூட்டணி இருக்கிறதால திமுகவுக்கு சாதகமாகும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இதற்கடுத்து பெரும் பிரச்சனையே என்னன்னா நான்கு அமைச்சர்கள், சீனியர் அமைச்சரான பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன், அடுத்து திரு பொன்முடி, அதற்கடுத்து திரு செந்தில் பாலாஜி, அப்புறம் திரு K N Nehru. K N Nehru அவர்களுடைய இடங்கள்ல மட்டும் ரெய்டு நடந்தது, இடியோடைய ரெய்டு. மீதி மூன்று பேருடைய பழைய கேஸு, அப்புறம் டாஸ்மாக் கேஸு எல்லாமே தூசு தட்டப்பட்டு லைம் லைட்ல பெரும் குடைச்சலாக மாறி இருக்கு. இப்ப லேட்டஸ்டாக ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னொருத்தரும் அதுல நியூ ஜாயின் ஆயிருக்காரு. புரிஞ்சிருப்பீங்க. வேளாண்மைத்துறை அமைச்சரான திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். அதாவது சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு, அதுல ஏற்கனவே எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விடுவிக்கப்பட்டதை ரத்து செஞ்சு அதிரடி உத்தரவு போட்டிருக்கு சென்னை உயர் நீதிமன்றம்ங்க. ஆறு மாதங்களில் விசாரணையை முடிக்க கடலூர் நீதிமன்றத்துக்கு கெடுவும் விதிச்சிருக்கு உயர் நீதிமன்றம்ங்க. சோ அமைச்சர்களை சுற்றி சுற்றி இந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சீனியர்கள் டார்கெட் செய்யப்படுறாங்க. வளமையான பொருளாதார பலம் பொருந்திய அமைச்சர்களும் இதுல இருக்காங்க. இந்த சிக்கல்கள் எல்லாமே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆட்டத்துல அவங்களுடைய கவனத்தை திசை திருப்பும். அது இன்னொரு பக்கம் திமுகவுக்கு பாதகமாக அமையலாம். ஒன்பதாவதாக உட்கட்சியிலேயே இருக்கக்கூடிய பல்வேறு சீனியர்கள் மற்றும் சீனியர் அமைச்சர்களுடைய அந்த டாமினேஷன், அவங்களுடைய அதிகாரத்துவம், அதனாலேயே இளம் பட்டாளங்களோடு சரியா இணைஞ்சு வேலை பார்க்க முடியல, அந்த பிரச்சனைகள். பத்தாவதாக இளைஞர்களுக்கு போதிய அளவுல வாய்ப்பு கொடுக்கல. இளைஞரணி செயலாளர் ஏற்கனவே உதயநிதி ரசிகர் மன்றம் இப்படின்லாம் இருந்துதான் அவர் பின்னாடி ஒரு பெரிய பட்டாளம் சேர்ந்திருக்கு. உதயநிதி அவரை நம்பி வந்தும் இளைஞர்களுக்கு இன்னும் பெரிய அளவுல பொறுப்புகள்லையோ இல்ல அதிகார மையத்திலேயோ வாய்ப்புகள் கிடைக்கல. ஒரு அயற்சியோடு இருக்காங்க இளம் பட்டாளத்தினர். பதினோராவதாக இதே மாதிரியான ஒரு அயற்சி பெண்கள் அவங்களுக்கும் இருக்குங்க. திமுகல வளமையான பெண் நிர்வாகிகள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சமீப கால தேர்தல்கள்ல பெண் வாக்காளர்கள் தான் ஆண் வாக்காளர்களை விட அதிகமாகவும் இருக்காங்க. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில இருக்காங்க. போன தேர்தலில் கூட பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வேட்பாளர்கள் Tamil nadu முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டி போட்டாங்க. அதுல ஒட்டுமொத்தமாக பெண்கள் வேட்பாளர்கள்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நானூத்தி பதினோரு பேருங்க. இந்த அளவுக்கு எண்ணிக்கை வந்தது கூட, இது குறைஞ்ச எண்ணிக்கை தான், ஆனாலும் இவ்வளோ வந்ததும் கூட நாம் தமிழர் கட்சியில கணிசமான பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் கொஞ்சம் எண்ணிக்கை எகிரி இருக்கு. அட்லாஸ்ட் சட்டமன்றத்துக்குள்ளார இருக்கக்கூடிய பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் பன்னிரெண்டு பேர் மட்டும்தாங்க. பெர்சன்டேஜ் போட்டோம்னா வெறும் அஞ்சு பர்சன்ட் மட்டும்தாங்க. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்காற்றுகின்ற பெண்களுக்கு அவங்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படின்னு பார்த்தா பெரிய அளவுல இல்லை. கட்சிக்குள்ளாரையும் பெரிய அளவுல பொறுப்புகள்ல இல்ல. அட்லீஸ்ட் அதிகாரத்துக்காவது வரணும். அதிகாரம் கைக்கு வரப்ப மாற்றம் வரும். இவங்க சொல்லுகின்ற அந்த சமூக நீதி அரசியல்லையும் கூட பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் இல்லையா? இதை ஒட்டியும் பெண்களும் அதிக அளவுல பதவிகளை, எம்எல்ஏ வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கிறாங்க. பனிரெண்டாவதாக ஆளுங்கட்சி மீது பொதுவாகவே எழுகின்ற மக்களுடைய அந்த இயல்பான எதிர்ப்புணர்வு, அந்த ஆன்டி இன்கம்பன்சி, சோ இது பெரிய அளவுல சேதாரங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குங்க. பதிமூன்றாவதாக மிக முக்கியமானதுங்க, தொடர்ந்து ஆளும் திமுகவை டார்கெட் செய்கின்ற மூன்றாவது முறையாகவும் அங்க சென்ட்ரல்ல ஆளுகின்ற பாஜக அரசாங்கம். இன்னும் சொல்ல போனா திரு ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்குள்ளார உங்களால நுழையவே முடியாது அப்படின்லாம் சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தாரு. இது உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவரை ரொம்பவே சீண்டி பார்த்தது போல ஆகிடுச்சு. தமிழ்நாட்டில் கால் பதித்தே தீரணும், இங்க மாற்றத்தை உருவாக்கியே தீரணும் அப்படின்னு சபதம் போடாத குறையாக தமிழ்நாட்டுக்குன்னு தனித்தனி ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு அமித்ஷா அவங்களுடைய டீம். ஸோ இன்னும் ஓராண்டு இருக்கிறதால இன்னும் இன்னும் பல்வேறு குடைச்சல்களை கொடுக்கலாம். ஏற்கனவே ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல் அப்படின்னு மூன்று வகைகள்ல அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மேலும் மேலும் அதிகரிக்கலாம். இப்படி ஒரு பதிமூன்று குடைச்சல்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், இல்ல திமுக அனுதாபிகள் சொல்ற மாதிரினா திமுக முன்பு இருக்கக்கூடிய சவால்கள் வரிசை கட்டி நின்றபடி இருக்குங்க. இவை எல்லாவற்றையும் சமாளித்து சரியா பிளான் பண்ணி ஆடினால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக வசமாகவும் மாற்ற முடியும். அதே நேரத்துல தன்னுடைய எதிர்காலத்தையும் தன்னுடைய தலைமைத்துவத்தையும் நிறுவ முடியும் திரு உதயநிதியால. சோ இப்ப ஆட்டம் உதயநிதி அவருடைய கையில அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சில இளம் உடன்பிறப்புகளும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். போக போக ஐபிஎல் பரபரப்பையே மிஞ்சக்கூடிய வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் ஆட்டம் இருக்குமோ என்னவோ, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Junior Vikatan தொடராக வந்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாரின் இரண்டாம் ஆட்டம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போதே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி ரெண்டாம் ஆட்டத்தை உடனே கேளுங்க.